ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக அதை நீங்க எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமைங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்க இணைந்திருக்கல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே அதில் பலன் பெறுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், இப்பொழுது ஆதரவு தரப்போகக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்க நண்பர்களே. சந்தாதாரராக மாறிவிடுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி 2023ஆம் வருட ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள். இன்னைக்கு அதிகாலை நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. காலை 1:18 முதல் காலை 2:23 வரை சந்திர கிரகணம் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நீங்கள் வெளியே வராமல் இருக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக தாயாக போகக்கூடிய கர்ப்பிணியான பெண்கள் வந்து வெளியில் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. காலையிலேயே அவங்களுக்கு சந்திர கிரகணம் முடிவடைந்தது அப்படின்றதுனால நீங்கள் காலை எழுந்தவுடன் குளித்து விட்டு அதுக்கப்புறம் டீ காஃபி குடிக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு கிரக அமைப்புகள் நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 5ஆம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் அது குரு பார்வையில் இருப்பதும் நமது தனுசு ராசிக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருகிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக திடீர்னு நல்ல பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. உங்களுக்கு அந்தஸ்து உயரும், சமுதாய பணிகளை நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு திடீர்னு சில நல்ல பதவிகள் கிடைக்கிறதுனால பதவி உங்களுக்கு கௌரவ பதவிகளோடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கெத்தான ஒரு நாள், அந்தஸ்து மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு எதிராக செயல்பட்ட எதிரிகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கும், பண வரவுகள் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலும் இருந்தாலும் நீங்க கேட்ட உடனே பார்த்த உடனே அப்படியே நம்ப மாட்டீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பகுத்தறிந்து சிந்தனை செய்து தான் நீங்க நம்புவீங்க. அந்த மாதிரி பகுத்தறிந்து நீங்கள் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கிறது. அது உங்களுக்கு நல்ல சந்தோஷமான வெற்றிகளை பெற்றுத்தரும். உங்க தந்தை வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய பேரண்ட்ஸ் இன்னைக்கு ஒத்துழைப்பு தருப்பாங்க. குறிப்பாக உங்களது தந்தை வழியில உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. சில பேருக்கு ஆன்மீகம் சம்பந்தமான சிந்தனைகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் சாஸ்திரம் தொடர்பான விஷயங்களை நல்ல ஒரு தெளிவை இன்னைக்கு கண்டிப்பாக மனதில் பெற முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு பகுத்தறிந்து செயல்படக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு தோற்ற பொலிவுல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சாதுரியமாக செயல்படுவீங்க. சமயோசித புத்தி இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால நீங்கள் நினைச்ச காரியங்களை நினைச்சபடி முடிக்க முடியும். அதற்கு உங்களுடைய அந்த சமயோசித சாதுரியமான புத்தி வந்து இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யும். காரியங்கள் மிக மிக சாமர்த்தியமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது அதிகார பதவியில் இருக்கக்கூடிய சில விஐபிகளுடைய அனுகூலம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக சில காரிய வெற்றிகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. வெளிவட்டார பழக்க வழக்கம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொலைபேசி வழியில உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் கூட உருவாகும் நண்பர்களே. அந்த மாதிரி வெளிநாடு போவதற்கான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே நல்ல ஒரு பதவிகள் கிடைக்கக்கூடிய கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கிறதுக்கு நீங்க ஜாலியாக உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை விளையாடக்கூடிய வாய்ப்புகளை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியும் ஏற்படுங்க. ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க சௌகரியமா செலுத்த முடிகிற அளவுக்கு உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால உங்களுக்கு கடன்கள் அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்புக்குரிய உங்களது காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல காதல் மனநிலை இருக்கும். ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும் அற்புதமான ஒரு நாள். வேற லெவல்ல இன்பத்தை நீங்கள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உணர முடியும். அதனால காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு ஓய்வு நேரத்திலையும் இன்னைக்கு நீங்க வந்து சுய மதிப்பீடு மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்கள் எந்த விஷயங்களை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, எதுல வீக்கா இருக்கீங்க, இப்பொழுது உங்களது குறைபாடுகள் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து ஓய்வு நேரத்துல உங்களுக்காக நீங்கள் யோசித்து அந்த குறைபாடுகளை நீக்கிறதுக்கான வழிமுறைகளை நீங்கள் கண்டறிய வேண்டியது அவசியம். அதன் மூலமாக நீங்க மிகச்சிறந்த ஆளுமை மிக்கவராக மாறிக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அதை நீங்க இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களது நேரத்தை வந்து சிறந்த விஷயங்களை நீங்க ஈடுபடுத்திக் கொள்ள திட்டமிடுங்கள். நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். அதன் மூலமாக சிறப்பாக உங்க நேரத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ள முடியும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை அவரால் முடிந்த அளவுக்கு நல்ல அன்பு செலுத்தி உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. பதவிகள் தேடி வரும், கௌரவ பதவிகள் தேடி வரும். உங்களுக்கு அலுவலகத்தில் பணிபுரியுறீங்க அப்படின்னா திடீர்னு பதவி உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி குடும்ப வாழ்க்கையில் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு பதவிகள் கிடைக்கும். சில முக்கியமான வேலைகளை செய்து முடித்து சாதனையாளராக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதற்கு நீங்கள் பிடித்தமான விளையாட்டுகளில் ஈடுபடுங்க. மேலும் உங்கள் ஆளுமை திறனை அதிகரித்துக் கொள்ள நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து திட்டமிட்டு நீங்கள் பலம் பலவீனத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நல்ல தகவல் வந்து சேரும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பதவியில் இருக்கக்கூடிய சில விஐபிகள் மூலமாக நல்ல அனுகூலம் கிடைக்கும். அந்தஸ்தான கௌரவமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும்போது இந்த தினம் நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு லைட் ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. லைட் ப்ளூ கலரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தந்தை வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டும் எல்லாமே கிடைக்குங்க. உங்களுடைய அப்பா வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான உதவிகளை செய்வார். மேலும் உங்களுக்கு எதிரிகளாக இருந்தவங்கெல்லாம் இப்பொழுது தானாக விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கும். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, நல்ல ஒத்துழைப்பு மிகுந்த சூழ்நிலை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியங்களை இன்னைக்கு ஈஸியாக முடிக்க முடியுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க சுய பரிசோதனை செய்து கொண்டு நீங்கள் சமயோசித புத்தியோடு செயல்படுவீங்க. மேலும் இன்றைய தினம் சாமர்த்தியமாக செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய தோற்றங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அப்படியே பார்த்த உடனே நம்ப மாட்டீங்க. ஆராய்ச்சி செய்து தான் நம்புவீங்க. ஆராய்ச்சி செய்து சில தெளிவான நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மனத்தெளிவு மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பண வரவுகளும் உங்களுக்கு தேவைக்கேற்ப வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். நல்ல தெளிவான பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.